வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் மற்றும் பழைய வீடுகள் பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 18,000 ரூபா வாடகை வரக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களோட வீடு தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. நல்லா மெயின் ரோடு பேஸில், தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும். மொத்தம் 4 வீடு இருக்குதுங்க. கீழே வந்து 2 பெட்ரூம், ஹால், கிச்சன் அப்படிங்கிற ஒரு வீடு கொடுத்துருக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் ஒரு கிச்சனோட மொத்தம் கீழே 2 வீடு, மேலே 2 வீடு அப்படிங்கிற டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக ரொம்ப பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் ரொம்ப பக்கங்க. மெயின் ரோட்டில் ரொம்ப ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் நடந்து வந்தீங்கன்னா கூட போதும். மெயின் ரோடு பிஎன் ரோட்லேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடு. அதுமாரி லோ பட்ஜெட்லேயும் கொண்டு வந்துருக்குறோம். லோ பட்ஜெட்டில் நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்டுருக்குறாங்க. அதே மாதிரி 2 மாடி வீடு ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்துருக்குறோம். கீழே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. போர் இருக்குதுங்க, நல்ல தண்ணி பைப் இருக்குது, 2 EB line இருக்குது. கீழே வந்து பாருங்கள், டபுள் பெட்ரூம் வீடு, ஒரு ஹால், அதிலே உங்களுக்கு செவுரு வச்சு மறைச்சி ஒரு கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமுங்க. ஒன்றில் அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும், சின்ன பெட்ரூம் 11க்கு 8ங்கிற சைஸில் சின்ன பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் 8க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதில் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வராதுங்க. 2 பெட்ரூம்லேயே கிச்சன், அது போக உங்களுக்கு நல்லா தாராளமாக ஸ்பேசியஸான பெரிய கிச்சனாகவே பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி தாங்க மேலே இருக்கக்கூடிய வீடு. கீழே வந்து டார்ஸ் வீடுங்க, மேலே வந்து சிமெண்ட் ஷீட் வீடு. நல்லா வாடகை வர மாதிரியான வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வீடு. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கம். மொத்தம் 2 சென்ட்டு கொஞ்சம் கூட இருக்குங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கூத்தம்பாளையம் பிரிவுங்க. அண்ணா நகருக்கு இருக்க அடுத்த இருக்கக்கூடிய கூத்தம்பாளையம் பிரிவு பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் கேட்குறது 38 லட்ச ரூபா தாங்க. அது வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகஸ்டபுள் தான். 38 லட்ச ரூபாய்க்கு 2 மாடி வீடு, அதுவும் மெயின் ஏரியாவில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வீடுங்க. மொத்தம் வாடகை கூட்டிங்கன்னா ஒரு 18,000 ரூபா வாடகை வருங்க கேரண்டியாக.
இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. 38 லட்ச ரூபாய்க்குங்க, ஃபிக்ஸடு கிடையாது. ரெண்டு மாடி வீடு. இன்றைக்கி இந்த ஏரியாவில் ஒரு 1.25 சென்ட் புது வீடு மட்டுமே 35 லட்ச ரூபாய்க்கு சேல் ஆகிருக்குது. அது பக்கத்தில் ரெண்டு மாடி வீடு, மிஸ் பண்ணிடாதீங்க. திருப்பூர் பிஎன் ரோடு கூத்தம்பாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. லோன் வசதி வேணாலும் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.